ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா எது பற்றியும் பார்க்க போகிறதில்ல. இப்போ நான் வந்து பேச போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா என்னையை பற்றி என்னை பற்றி நான் பார்க்க போகிறேன், ஓகேங்களா? அதாவது நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும். நான் வந்து என்னோடய சூழ்நிலை வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து க லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இல்லை முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகுது, ஓகேங்களா? மூணு வருஷம் வந்து நம்ம வந்து எந்த ஒரு யூடியூப்பில் சப்போர்ட்டும் கிடைக்கல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எயிட் கே சப்ஸ்கிரைபரே வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா eight K five hundred subscribe போயிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயிரம் எவ்வளோ எட்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் போயிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா மிக்க நன்றி. இன்ன வரலையும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் நம்ம டென் கே சப்ஸ்கிரைபர் அடிச்சிடலாம். இப்போ நான் வந்து எதுக்காக அந்த கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கேம் வந்து ஃப்ரீ ஃபயர்னால் இன்ட்ரெஸ்ட்டு. இன்ட்ரெஸ்ட்னா எவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நான் வந்து இப்போ கேம் விளையாடிட்டுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஆ ரெண்டாயிரத்தி இருபதுன்னே வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கையில் மொபைல் கிடைக்குமா கிடைக்குமா பார்த்துட்ருப்பேன். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் யார் செல்லையோ வாங்கி நான் வந்து விளாட்ருப்பேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நான் வந்து இந்த கேமுக்கு வந்து இறங்குனேன். ஃப்ரீ ஃபயர் வந்து சிஎஸ் ரேங்க் அப்போலேருந்து நான் வந்து விளையாடிட்டுருக்கேன். பிஆரில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு வந்து, ஓகேங்களா? ஸ்குவாட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியல பிஆர் சிஎஸ் ரேங்கு. ஆனால் இன்னி வரலையும் என்கிட்ட வந்து ஸ்குவாடே இல்லை. ஸ்குவாடே இல்லாமல் தான் நான் சிஎஸ் ரேங்க் வந்து விளையாடுறேன். கிட்டத்தட்ட எவ்வளோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன், அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நான் வந்து கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி இந்த கேமுக்கு அடிக்ட் ஆனவன் தான் இன்னி வரலையும் நான் வந்து இந்த கேம் விட்டே போகலை. நான் ஏன் இந்த கேம் வந்து சும்மா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கோசரம் யூடியூப் சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணேன், ஓகேங்களா? என்னோடய குடும்பத்தை கஷ்டத்தை நினச்சியும் எல்லாத்தையும் நினச்சி தான் நான் வந்து யூடியூப் ஸ்டா யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேட் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அந்தமாரி வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு ஒரு நான் வந்து என்ன சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்துருவார் கேன்சரில். அதாவது குடி பழக்கத்துக்கு அடிமையாகி இறந்துருவார். ஃபஸ்ட்டு வந்து என்ன தொழில் எங்கள் அப்பா பண்ணார்னா சாராயம் காய்ச்சினார். அந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஆடு மேய்ச்சார், அந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தார். ஓகேங்களா? குடிகாரனுக்கு ஒரே மகன். ஓகேங்களா? குடிகாரனுக்கு ஒரே மகன் தருதலையாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ண ஆரம்பித்தேன். இருங்க சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கோசரம் தான் நான் வந்து நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண நினச்சது வந்து அதிகமாக பேசலாம், சரி அதுக்கோசரம் தான். ஓகேங்களா? அதிக வீடியோ போடலாம், நல்லா கேம் ப்ளே பண்ணலாம், அதுக்கோசரம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இது வந்து ஊருக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளேயும் இந்தமாரி வந்து பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து குடிகாரனுக்கு ஒரே மகன் வந்து தருதலையாக போயிடக்கூடாது, கூட கூட கூடக்கூடாது, இந்தமாரி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து என் என்னோட கேரக்டர் வந்து நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. நான் வந்து எனக்கு வந்து நல்ல மனசு, நல்ல குணம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு வம்புக்கும் போக மாட்டேன். நான் வந்து தனிமை, அதாவது பார்த்தீங்கன்னா அலோன், தனியாக தான் இருப்பேன். ரூமில் தனியாக தான் இருப்பேன். கேம் விளாடுவேன், நாலு பேர்த்துக்கிட்ட பேசுவேன் நல்லா. அதனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர்த்துக்கிட்ட பேசுவேன். அது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எங்கள் அக்கா வந்து மனப்பைத்தியம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் என் கஷ்டத்தை நினச்சி அதெல்லாம் சொல்கிறேன். ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து என்னாச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து பெரிய அக்கா. ஓகேங்களா? எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க, ரெண்டு அக்கா இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து மனப்பைத்தியம், மனக்கோளாறு. ஓகேங்களா? அந்தமாரி ஆயிடுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய குடும்பத்தில் வந்து இந்தமாரி இப்போ சூழ்நிலை ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எனக்கு இப்போ ஏஜ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி இப்போ என்ன இருபது வயசு ஆகிடுச்சு. எங்கள் இன்னொரு அக்காவுக்கு வந்து இருபத்தி ரெண்டு, ஓடி போன அக்காவுக்கு வந்து இருபத்தி நாலு. இவங்க வந்து இப்போ ஓடி போயிட்டாங்க. அதை வச்சு தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எங்கள் அக்கா வந்து ஓடி போயிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இருபது வயசு, மனப்பைத்தியமாகி அவங்க ஏதேதோ ஆகி நான் பேசி அப்படி இப்படின்னு ஓடி போயிட்டாங்க. இன்ன வரையிலும் எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஓகேங்களா? இன்னி வரையும் என் உடம்புல வந்து வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டே இருக்கேன். எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. ஓகேங்களா? வீடியோவில் வந்து இது சொல்லக்கூடாது, இருந்தாலும் என்னோடய சூழ்நிலை யோசனை நான் சொல்கிறேன். எங்கள் அப்பா வந்து குடிபோதையில் வந்து கேன்சரில் இறந்து போயிட்டார். ஆனால் நான் இன்ன வரையிலையும் நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லை. ஆனால் இந்தமாரி கமெண்ட் பண்ணுறீங்க, அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து கமெண்ட் பண்ணவங்க பேர் வந்து மோகன். யார் பேர் சொல்ல விரும்பலை. மோகன் குமார் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் பண்ணுவாங்க, அதெல்லாம் நான் வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்கல. ஓகேங்களா? நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த வந்து பிடிச்சிருக்கேன். எயிட் கேன்றது எனக்கு ஒரு பெருமை தான். ஆனால் யூடியூப்பில் வந்து நான் பெருசாக ஒன்றும் இன்கம் வரல, வாட்ச் டைம் ஏறல. ஓகேங்களா? வாட்ச் டைமு வியூஸ் இது போனால் மட்டும்தான் யூடியூப்பில் வந்து சேனல் வந்து மோனிடிகேஷன் ஆகும், ஓகேங்களா? அது வந்து அப்ளை பண்ணால் தான் நம்ம இன்கம் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து எவ்வளோ வலியும் வேதனையும் உள்ளுக்குள்ளே அனுபவிச்சுட்ருக்கேன். தே ஓ இப்போ நான் ஓடி போன அக்கா வந்து இன்னி வரையிலும் நான் தேடிட்டு தான் இருக்கேன், ஓகேங்களா? இன்னி வரையிலும் நான் தேடிட்டு இருக்கேன், அழுது இருக்கேன், புலம்பியிருக்கேன், என்னால் என்னடா சூழ்நிலை அப்படின்னு. என் குடும்பத்துக்குமே மாற்றி மாற்றி இதே ஒன்று நடந்துகிட்ருக்கு. என்ன தான் நான் வந்து மெத்த வீடு நிலம்லாம் வச்சுருந்தாலும் நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, காட்டு ஓரத்தில் இருக்குது. அதில் எந்த பயிரும் பண்ண முடியல, கரமாக கிடக்குது. அது பார்த்திங்கன்னா இது வந்து நான் சொல்லக்கூடாது, இதெல்லாம் ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து அமையுது. இதெல்லாம் ஒரு நேரம் மாட்டி படைக்குது, அதை பற்றினா சொல்லக்கூடாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து வலியும் வேதனையும் இன்னி வரையும் அனுபவிச்சுட்ருக்கேன். நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இருபது வயசு ஆகுது. ஆனால் இந்த இன்னமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விளையாட ஆரம்பித்தேன். இன்னமும் இந்த கேம் விட்டு நான் போகலை. இப்போ பார்த்திங்கன்னா என் கேம் ப்ளே வந்து சரியாக பண்ண முடியல. பார்த்திங்கன்னா நான் வந்து மொபைல் வந்து டிஸ்பிளே மாற்றுனதால பழைய கேம் ப்ளே வந்து என்னால் வர மாட்டேங்குது, எனக்கு அவ்வளோ ஆட முடியல. சிஎஸ் ரேங்க் வந்து அடுத்த சீசன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராண்ட் மாஸ்டர் அடிக்கலாம்னு நினைக்கிறோம் இருக்கோம். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கிராண்ட் மாஸ்டர் அடிக்கிறதுக்கு வந்து எனக்கு நல்ல ஸ்குவாடு தேவை. அதனால் பார்த்திங்கன்னா மேலே யூஐடி இருக்குது, மறக்காமல் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுங்க, நான் வந்து அப்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அப்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரெண்டு ஸ்னைப்பர் பிளேயர் எனக்கு தேவைப்படுது, முக்கியமாக நல்லா ஆடணும், ஓகேங்களா? நாம் வந்து அடுத்த சீசன் எப்படியோ கிராண்ட் மாஸ்டர் ட்ரை பண்ண போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா சிஎஸ் ரேங்கில் இன்னி வரைக்கும் பதினோரு சீசனாக நம்ம மாஸ்டர் தான் போயிட்டுருக்கோம். அதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது முன்னாடியே சொல்லியிருப்பேன். பதினோரு சீசன் மாஸ்டர் போட்டது தனியாளாக தான் போயிருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா தனியாக ஹிந்திக்கார பாய் கூட போய் நம்ம வந்து பதினோரு சீசனாக மாஸ்டர் அடிச்சிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். Bye bye, love you guys. ஸ்குவாடுக்கு மறக்காமல் வந்துருங்க. Love you guys.